இப்ப வண்டியில் அங்கே நிற்க வச்சு பாரு, ஒரு ஆள் வண்டியில் போய் நிப்பாட்டி இங்கே வந்தால் தான் இடம் பத்தாது.
அதே சூப்பர்.
இன்னும் கொஞ்சம் அங்கிட்டு வரும்.
கைப்பிடி தூங்கு, கைப்பிடி பிடிச்சி தூங்கு. ரைட், போதும் போதும்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே மன்றாடுவோமாக.
ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் கல்லறையில் 3 நாள் துயில் கொண்டதால் உம் மீது விசுவாசம் கொண்ட அனைவரின் கல்லறைகளையும் அர்ச்சித்திருக்கிறீர். எனவே உடல் அடக்கத்திற்கு பயன்படும் இக்கல்லறை உயிர்த்தெழும் நம்பிக்கையையும் வளர்க்கின்றது. நீர் உம் அடியாரை உயிர்ப்பித்து இவருக்கு பேரொளி தரும் அந்த நாள் மட்டும் இவர் இக்கல்லறையில் அமைதியுடன் துயில் கொண்டு இளைப்பாறச் செய்தருளுவீராக. உயிர்ப்பும் உயிரும் நீரே ஆதலால் இவர் உயிர்த்தெழுந்த பின் உம் திருமுக ஒளியில் விண்ணகத்தின் நித்திய ஒளியை. நம் சகோதரர் அருட்தந்தை அல்போன்ஸ்நாதன் இவ்வுலக வாழ்வினின்று அழைத்துக் கொள்ள எல்லாமல்ல இறைவன் திருவுளம் கொண்டதால் இவர் உருவான மண்ணிற்கே திரும்பிச் செல்லும்படி இவர் உடலை நிலத்திற்கு கையளிக்கிறோம். ஆயினும் இறந்தோரிடமிருந்து தலைப்பெறாக உயிர்த்தெழுந்த கிறிஸ்து தாழ்வுக்குரிய நம் உடலை மாட்சிக்குரிய தம் உடலின் சாயலாக உருமாற்றுவார். ஆதலால் நம் சகோதரரை ஆண்டவரிடம் ஒப்படைப்போம். ஆண்டவர் இவரை தம் அமைதியினுள் ஏற்றுக்கொள்வாராக. இவரது உடலையும் இறுதி நாளில் மகிமையுடன் உயிர்த்தெழச் செய்வாராக.
ஆமென். ஒளி பெறுக இறைவா உம்மிடம் வந்தடைக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக. இறைவா உம்மிடம் வந்தடைக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக. இறைவா உம்மிடம் வந்தடைக.
ஆண்டவரே, உமது திருவுளப்படி வாழ்ந்து இறந்த உம் அடியார் தம் தீச்செயல்களுக்கு தண்டனை பெறாதபடி இரக்கம் காட்டியருளும். இவரது மெய்யான விசுவாசம் இவ்வுலகிலே இவருக்கு விசுவாசிகளின் கூட்டத்தில் இடமளித்தது போல உமது இரக்கம் இவரை மறு உலகில் வானகத்தூதரின் கூட்டத்திலும் சேர்க்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றி அவருக்கு அளித்தருளும்.
முடிவில்லாத ஒளி இவர் மேல் ஒளிவதாக.
ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றி அவருக்கு அளித்தருளும்.
முடிவில்லாத ஒளி இவர் மேல் ஒளிவதாக.
ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றி அவருக்கு அளித்தருளும்.
முடிவில்லாத ஒளி இவர் மேல் ஒளிவதாக.
மரித்த நம்பிக்கையாளர்களுடைய ஆன்மாக்கள் இறைவனில் நித்திய சமாதானம் அடைவதாக.
ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
கயரை வந்து ஈவனா பிடிங்க.
சிவமாலையா? சிவமாலா.
ஏன்டா கை ஆடுது? இந்த ஆட்டம் ஆடுது. அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம். கட்டை மட்டும் அவுத்து.
எல்லாம் உமக்காக இயேசுவின் எல்லாம் உமக்காக.
சும்மா அப்படியே மாற்றுறது தானே. பாருங்க பாருங்க. கேட்டுல. தூக்கு தூக்கு அங்கிட்ட, தூக்கு அங்கிட்ட முன்னா.
வாழ்வனைத்தும் வாழ்வில்லை, அதில் பயனில்லை, எல்லாம் உமக்காக. இயேசுவின் திவ்ய இருதயமே, எல்லாம் உமக்காக.
கயிறு கயிறு கயிறை மட்டும் நல்லா பிடிச்சிக்கோப்பா. நீ விடு, நீங்க விடுங்க. லேசா இருக்கு.
மரியே வாழ்க. நன்றி. மரியே வாழ்க. இயேசுவுக்கு புகழ். இயேசுவுக்கு நன்றி. மரியே வாழ்க.
இயேசுவே, என் தவறுகளை ஏற்றுக்கொள்கிறேன், தண்டனைகளையும் ஏற்றுக்கொள்கிறேன். முன்பிருந்தவையெல்லாம் மறைந்து போயின என்பதை நம்புகிறேன். அனைத்தும் புதியனவாகிவிட்டது என்பதை நம்புகிறேன். இறை இயல்பு என்னில் இயங்கிக் கொண்டிருப்பதை நம்புகிறேன். என் ஆவி என்னில் இயங்கிக் கொண்டிருப்பதை நம்புகிறேன். தூய ஆவியார் என்னை இயக்குகிறார் என்பதை நம்புகிறேன். மனுஷீக இயக்கம் என்னில் மறைந்து போனது என்பதை நம்புகிறேன். தெய்வீக இயக்கம் என்னில் செயல்படுவதை நம்புகிறேன். என் உடலின் உறுப்புகள் இயல்பாக இருக்கின்றன என்பதை நம்புகிறேன். என் வாழ்க்கையும் இயல்பான நிலையில் உள்ளது என நம்புகிறேன். கிறிஸ்து இயேசுவின் சதையும் இரத்தமும் என்னில் இயங்குவதை நம்புகிறேன். நான் புனிதர்களின் நட்புறவில் இருப்பதை நம்புகிறேன். வானக தூதர்களின் பாதுகாப்பு எனக்கு உள்ளதை நம்புகிறேன். என் காவல் தூதர் எப்போதும் என்னுடன் இருப்பதை நம்புகிறேன். இயேசுவே, நான் உம்மை அன்பு செய்கிறேன்.
இயேசுவே, நான் உம்மை அன்பு செய்கிறேன்.
நீங்க வா.
பார்த்துமா, அம்மா, பார்த்து வாங்க.
நான் உங்களை பார்க்குறேன்.